வீடியோ நம்ம பார்க்கறது அப்படின்னு பார்க்கும்பொழுது சோனாலி ரக நாட்டுக்கோழின்னு சொல்லுவோங்க.
சோனாலி ரகம். அது சோனாலி ரகம்னா அதே எப்படி புது ரகமா இருக்கு.
ஆமா,
இந்த கோழியானோட ஸ்பெஷாலிட்டி என்னென்ன இதுக்கு?
ஆனா மற்ற கோழிகளை விட இது கம்பேர் பண்ணும்பொழுது
இப்போ இதுக்கு தீவன முறைன்றது எப்படிண்ணே?
ஆனா தீவன முறைன்றது நாட்டுக்கோழி தீவனம் தான் கொடுக்குறோம்ண்ணே.
சரிங்க.
நாட்டுக்கோழி அப்படின்னு தான் இருக்கும்ண்ணே, ரொம்ப ஆக்டிவா இருக்கும், சுறுசுறுப்பா இருக்கும்.
ஓகே. சரி சரிங்கண்ணே.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முட்டை உற்பத்திக்கு மெயினாக பர்பஸாக பண்ணிட்டு இருக்கலாம்ண்ணே. ஒரு மாதம் குஞ்சுகள் கிடைக்கும்ண்ணே. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு நாள் குஞ்சு கிடைக்கும்ண்ணே. இந்த ரெண்டு ரகத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பிளாக் ஷாடியும் வர்ற மாதிரி இருக்குண்ணே.
சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா ஒரு பிரவுன் கலரும் உங்களுக்கு பிளாக் ஷாடியும் வர்ற மாதிரி இருக்குண்ணே.
ஓகேண்ணே. சரிங்க.
பியூர் ஒயிட் இருக்குண்ணே.
ஓகே. வணக்கம்ண்ணே. உங்க பேரு, இது எந்த ஊரு, உங்க உங்களுடைய முழு விவரத்தை கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
வணக்கம்ண்ணே, என்னுடைய பேர் முனுசாமிண்ணே. நம்மளுடைய ஃபார்ம் நேம் பார்த்தீங்கன்னா எம்எஸ் நாட்டுக்கோழி ஃபார்ம்ண்ணே. தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி தாலுக்கான.
எந்த ஊர்ல அமைஞ்சிருக்குண்ணே அந்த பண்ணை?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஆதனூர்ல அமைஞ்சிருக்கண்ணே.
ஆதனூருங்களா? சரிங்கண்ணே. எந்த கோழியை பத்தி நம்ம பார்க்க போறோண்ணே?
ஆனா இந்த வீடியோ நம்ம பார்க்கறது அப்படின்னு பார்க்கும்பொழுது சோனாலி ரக நாட்டுக்கோழின்னு சொல்லுவோங்கண்ணே.
சோனாலி ரகம். அது சோனாலி ரகம்னா அதே எப்படி புது ரகமா இருக்கு.
ஆமாண்ணா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது வகையான கோழி தானே. இது தமிழ்நாட்டுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் இயர்ஸ் ஆகுதுண்ணே.
ஃபோர் இயர்ஸ் ஆகுதுங்களா?
ஆமாண்ணே.
சரி. இது இந்த கோழியோட பர்பஸ்னா என்னென்ன, என்ன தேவைக்காக யூஸ் ஆகுதுங்க?
ஆனா இந்த கோழியினுடைய பர்பஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது முட்டை உற்பத்திக்கு தானே மெயினா பண்ணிட்டு இருக்கோம் இது.
முட்டை உற்பத்தி. ஓ ஓகே.
ஆமாண்ணே.
சரி சரிங்க. முட்டை உற்பத்தினா எப்படின்னு இந்த என்ன அந்த கோழியானோட ஸ்பெஷாலிட்டி என்னென்ன இதுக்கு?
ஆனா மற்ற கோழிகளை விட இது கம்பேர் பண்ணும்பொழுது இயருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி ஐம்பது முட்டை வைக்கக்கூடியதுண்ணா.
எவ்வளோ வைக்கணும்?
இரநூத்தி ஐம்பது முட்டை வைக்கக்கூடியதுண்ணா.
ஓ, இரநூத்தம்பது முட்டை வைக்குங்களா?
ஆமாண்ணே.
இப்போ மற்ற நாட்டுக்கோழி அதெல்லாம் எவ்வளோ வைக்கும்?
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபது முட்டை இருபத்தஞ்சு முட்டை வைக்குமாண்ணே.
வருஷத்துக்குங்களா இல்லை ஒரு டைமுக்குங்களா?
ஒரு டைமுக்கு வருஷத்துக்கே இருபது இருபத்தஞ்சு முட்டை தான் வைக்குமாண்ணே.
சரிங்க.
இந்த சோனாலி ரக நாட்டு கோழி பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு இரநூத்தம்பது முட்டை வைக்குமாண்ணே.
இரநூத்தம்பது முட்டை வைக்குங்களா? இந்த பண்ணையோட செட்டின் அமைப்புனா எப்படிண்ணே, இது கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
ஆனா இதனுடைய செட்டுடைய அமைப்பு அப்படின்னு பார்க்கும்பொழுது அகலம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு அடிண்ணே.
இருபத்தி ரெண்டுங்களா?
ஆமா, நீளம் பார்த்தீங்கன்னா ஐம்பது அடிண்ணே.
ஐம்பது அடி. சரிங்கண்ணா. இப்போ இந்த பண்ணையில எவ்வளோ கோழிண்ணா நம்ம வளர்க்கலாம்?
ஆனா இந்த பண்ணையில கிட்டத்தட்ட நம்ம ஒரு ரெண்டாயிரம் கோழி வளர்த்துட்டு இருக்கோம்ண்ணே.
ரெண்டாயிரம் கோழி தான் வளர்க்க முடியுங்களா இல்லை அதோட அதிகமாக கூட வளர்க்கலாங்களா?
ஆனா பெரிய கோழி வரைக்கும் வளர்த்தோம்னா நம்ம ரெண்டாயிரம் கோழி வரைக்கும் வளர்க்கலாம்ண்ணே.
ஓ, இப்போ சின்ன கோழி, இப்போ இது எத்தனை மாசத்து கோழிங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாசம் கோழிண்ணே.
ஒரு மாசத்து கோழி. இப்போ இந்த கோழி, இந்த பண்ணையில இந்த கோழி எவ்வளோ இருக்குங்கண்ணே?
ஆ ஆனா இந்த பண்ணையில வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் கோழி இருக்குண்ணே.
ரெண்டாயிரம் கோழி இருக்குங்களா?
ஆமாண்ணா.
சரி சரிங்கண்ணே. இப்போ இதுக்கு தீவன முறைன்றது எப்படிண்ணே?
ஆனா தீவன முறைன்றது நாட்டுக்கோழி தீவனம் தான் கொடுக்குறோம்ண்ணே.
சரிங்க.
நாட்டுக்கோழி அப்படின்னு பார்க்கும்போது எஸ்கேஎம் தீவனம் கொடுக்குறோம்ண்ணே. அடுத்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்டி தீவனம் கொடுக்குறோம், சுகுணா தீவனம் கொடுக்குறோம்ண்ணே.
ஓகே. ஓ, இந்த மாதிரி தீவனம்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்களா?
ஆமா, இந்த மாதிரி தீவனம் தான் கொடுத்துட்டு இருக்கோம்ண்ணே.
சரிங்கண்ணா. இப்போ இந்த அரிசி, கம்பு, சோளம் இந்த மாதிரி தீவனம்லாம் போடலாமா இல்லை இது கம்பெனி ஃபீடு தான் கொடுக்கணுங்களா?
இல்லைண்ணா, கம்பெனி ஃபீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாசம் ரெண்டு மாசம் கொடுக்கலாம்ண்ணே.
சரிங்க.
அதுக்கு மேல நம்ம சேல்ஸ் பண்ணிட்டோம்னா அவங்க வந்து அவங்களுடைய தீவனம் என்னன்றது அரிசி, கோதுமை, கம்பு, மக்காசோளம் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி கூட கொடுக்கலாம்.
ஆ
ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கண்ணா.
ஓகே ஓகே, சரி சரிங்கண்ணே. இப்போ இதுக்கு நோய் மேலாண்மை இந்த மருந்து அப்படின்னா எப்படிண்ணா எதுனா கொடுக்கலாம்?
ஆனா இது வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கோழிகளை கம்பேர் பண்ணும்பொழுது இதுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி தாங்கி வளரக்கூடிய ஒரு ரகம்ண்ணா. இது ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கும்ண்ணா, ரொம்ப ஆக்டிவா இருக்கும், சுறுசுறுப்பா இருக்கும்.
சரிங்க. ஓகே. சரி சரிங்கண்ணே.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முட்டை உற்பத்திக்கு மெயினா பர்பஸா பண்ணிட்டு இருக்கலாம்ண்ணா.
சரிங்க.
இதனுடைய நோய் மேலாண்மை எப்படி நம்ம பராமரிக்கிறோம் அப்படின்னு பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நாள் குஞ்சு எடுத்து ஒரு நாள்ல பார்த்தீங்கன்னா நம்ம பணம் எல்லாம் கொடுக்குறோம்ண்ணா.
சரிங்க.
மூணு நாள் அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம லெக்ஸின் பவுடர் ஒன்று தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம்னா.
சரிங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழு நாள் எஃப் ஒன்னு, பன்னெண்டு நாள் அப்படின்னு பார்க்கும்போது ஐபிடி, இருபத்தோரு நாள் லெசோடா. இதுக்கு இடைப்பட்ட பகுதிகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ரெண்டு சளி மருந்து கொடுத்துறோம் கொடுத்துறோம்ண்ணே.
சரிங்க. ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முப்பதாவது நாள் லெசோடா ஒரு டைம் திரும்ப கொடுக்குறோம்ண்ணே.
ஓ ஓகே ஓகேண்ணே. இப்போ இந்த கோழி வந்து நீங்க என்ன சைஸ்ல நீங்க இப்போ கோழி வந்து பெரிய கோழியா சேல் பண்ணிட்டு இருக்கீங்களா, இல்ல ஒரு மாச கோழியா கொடுத்துட்டு இருக்கீங்களா, இல்ல ஒன் டே செக்கா கொடுத்துட்டு இருக்கீங்களா, எந்த மந்த சைஸ்ல கொடுத்துட்டு இருக்கீங்க அது கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
ஆனா நம்ம கிட்ட மெயினா பார்த்தோன்னா ஒரு மாசம் குஞ்சுகள் கிடைக்கும்னா, அடுத்து பார்த்தோன்னா ஒரு நாற்பத்தஞ்சு நாள் குஞ்சு கிடைக்கும்ண்ணே. இந்த ரெண்டு ரகத்துல பார்த்தோன்னா நமக்கு எப்பவுமே அவைலபிளா இருக்குண்ணா.
சரிங்க.
ஒரு மாச குஞ்சுகள் அவைலபிளா இருக்கும், நாற்பத்தஞ்சு நாள் குஞ்சு அவைலபிளா இருக்கும்ண்ணா.
ஓகே. சரிங்க.
பெரிய கோழி அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம கிட்ட ஏதாவது இருந்ததுன்னா கொடுப்போம்ண்ணா.
ஓகே ஓகேண்ணே. இப்போ நீங்க இந்த ஒரு நாள் குஞ்சு வேணும் அப்படின்றவங்களுக்குலாம் நீங்க கொடுப்பீங்களா இல்ல எப்படிங்கண்ணே?
ஒரு நாள் குஞ்சு வேணுன்றவங்க கொடுப்பானா. ஆனா புக்கிங் பண்ணியிருந்தேன் ஒரு பத்து நாள் பாஞ்சு நாளுக்கு முன்னாடியே புக்கிங் பண்ணியிருந்தேன்.
ஓ சரி சரிங்க.
ஆனா மினிமம் குவான்டிட்டி கொஞ்சம் ஒரு ஆயிரம் ரூபாய் எடுக்கணும்ண்ணே.
ஓ ஒரு நாள் குஞ்சு எடுத்தா ஆயிரம் எடுக்கணுங்களா?
ஆமா, ஆயிரம் எடுக்கணும்ண்ணே.
சரிங்கண்ணா. இப்போ இந்த எனக்கு ஒரு மாசம் குஞ்சு வேணும் அப்படின்னா குறைஞ்சது எவ்வளோ ஆர்டர் பண்ணணும்?
ஆனா ஒரு மாசம் குஞ்சு அப்படின்னு பார்க்கும்பொழுது மினிமம் பார்த்தோன்னா ஒரு ஐம்பது குஞ்சு அல்லது நூறு குஞ்சு எடுத்தோம்னா நம்ம பஸ் அல்லது ட்ரெயின் மூலம் டிரான்ஸ்போர்ட் பண்றோம்னா, ஒரு ஐநூறு குஞ்சு அல்லது ஆயிரம் குஞ்சு எடுத்தோம்னா நம்ம டோர் டெலிவரி டைரக்டா கொடுத்துறோம்ண்ணா.
சரிங்க. ஓஹோ சரி சரிங்கண்ணே. ஓகேண்ணே. இப்போ இந்த சோனாலி கோழியில என்னென்ன கலர்ல வந்துட்டு இருக்குண்ணே?
ஆனா சோனாலி கோழியில கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு கலர் வரும்ண்ணே.
நாலஞ்சு கலருங்களா?
ஆமாங்கண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒயிட் ஷர்ட்டிங்கும் ஒரு பிளாக் ஷர்ட்டிங்கும் வர்ற மாதிரி இருக்குண்ணே. இது பார்த்தீங்கன்னா ஒரு பிரவுன் கலரும் உங்களுக்கு பிளாக் ஷர்ட்டிங்கும் வர்ற மாதிரி இருக்குண்ணே.
ஓகேண்ணே. சரிங்க.
பியூர் ஒயிட் இருக்குண்ணே, பியூர் பிளாக் இருக்கு, பியூர் ஓகேவா செங்கருப்பு இருக்கு, பியூர் ஒயிட் இருக்குண்ணே.
ஓகே ஓகே ஓகே. சரி சரிங்கண்ணே. இதுல ஒரு நாலஞ்சு கலர் வெரைட்டில இருக்கு.
ஆமாண்ணா, நாலஞ்சு கலர் வெரைட்டி இருக்குண்ணே.
ஓ ஓகே ஓகேண்ணே. இப்போ இதுல ஆண் பெண் எப்படிண்ணே கண்டுபிடிக்கிறது இந்த கோழியில?
ஆனா இதுல பாத்தீங்கன்னா இது ஆண் பெண் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த மொட்டு பாரு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நான் மொட்டு வளர்ந்துருக்கு இல்லைங்களா? இந்த ஆரஞ்சு கலர்ல இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா ஆண் கோழிண்ணே.
ஓ இந்த பெருசா இருந்தா ஆண் கோழிங்களா?
ஆமா, இது பெருசா இருந்தா ஆண் கோழிண்ணே.
சரிங்க. அப்ப இந்த பக்கத்துல இருக்கிற கோழிக்கு கொஞ்சம் சிறுசா இருக்கு, எதுவுமே இல்லாம மாதிரி இருக்குண்ணே.
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆமா இது இது வந்து பட்டை கோழிண்ணே.
ஓ இப்படிதான் கண்டுபிடிக்கிறதுங்களா?
ஆமா, இப்படிதான் கண்டுபிடிக்கணும். இது வந்து பட்டை கோழிங்க பாருங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா மொக்கு இருக்கு எல்லா மாதிரி தெரியும்.
ஆ ஆமா ஆமாங்கண்ணே.
இது வந்து பட்டை கோழி, இது வந்து பாத்தீங்கன்னா சேவல்ண்ணே.
ஓகே ஓகேண்ணே. இது எந்த வயசுல நம்ம கண்டுபிடிக்கலாம்?
ஆனா இது நம்ம ஒரு மாசத்துக்கு குஞ்சிலே கண்டுபிடிச்சிக்கலாம்ண்ணே.
ஓ அதுக்கு கீ கீழே இருக்கிற சைஸ்லாம் கண்டுபிடிக்க முடியாதுங்களா?
ஒரு இருபத்தஞ்சு நாள் அந்த ரேஞ்சில் கண்டுபிடிச்சிக்கலாம்னா மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு மாசத்துல கண்டுபிடிச்சிக்கலாம்ண்ணே.
ஓ சரி சரி சரிங்கண்ணே. இப்போ பத்து குஞ்சு வேணும் எனக்கு, இருபது குஞ்சு வேணும், ஒரு குஞ்சு ரெண்டு குஞ்சு வேணுன்ற கஸ்டமருக்கு என்னென்ன பண்றது?
ஆனா பத்து குஞ்சு வேணும் இருபது குஞ்சு வேணும் அப்படின்ற கஸ்டமர் நம்ம பண்ண விசிட் பண்ணி எடுத்துக்கலாம்ண்ணே.
சரிங்க.
அப்படி இல்லையா அவங்க நம்பரை கான்டாக்ட் பண்ணி வச்சுக்கிறோம். சம் டைம்ல ஏதாவது நம்ம சேலம் சேலத்துல தான் எல்லா ஊருக்குமே டெலிவரி போடணும்ண்ணா.
ஆ ஓகே. நீங்க தர்மபுரில இருந்து எடுத்துட்டு போய் சேலத்துல இருந்து எல்லா ஊருக்கும் அனுப்புறீங்களா?
சேலத்துல இருந்து ஆமா, சேலத்துல இருந்து பாக்ஸ் போட்டு எல்லா ஊருக்குமே அனுப்புவோம்ண்ணா. ஐநூறு குஞ்சு நூறு குஞ்சு கேட்டா அப்ப எடுத்துட்டு போகும்போது அவங்க நம்பர் கான்டாக்ட் பண்ணி அவங்க அவங்களுக்கு இதை எடுத்துட்டு வாங்கன்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி கொடுத்துருவோம்ண்ணா.
சரிங்க. ஓஹோ, சரி சரி சரிங்கண்ணே. எந்தெந்த ஊருக்குலாம் நான் டெலிவரி பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆனால் தமிழ்நாடு முழுவதும் டெலிவரி பண்ணுறோம்னா, அடுத்து பார்த்தோன்னா அதர் ஸ்டேட் கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா இந்த ஸ்டேட்டும் டெலிவரி கொடுக்குறோம்னா.
ஆ ஆ ஓ சரிங்கண்ணே.
அதே பார்த்தோன்னா மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் இதுல இதுல பார்த்தீங்கன்னா ட்ரெயின் மூலியமா டெலிவரி கொடுக்குறோம்னா கம்மியாக எடுத்தா.
ஆ ஓ, இப்போ நீங்கள் ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக டெலிவரி பண்ணுறேன்னு சொல்லுங்க.
ஆமாம், ஆல் ஓவர் ஃபுல்லாக இந்தியா ஃபுல்லாக.
எந்தெந்த மாதிரியான இதில் நீங்கள் டெலிவரி பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா?
ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் டெலிவரி கொடுக்குறோம், பஸ்ஸில் டெலிவரி கொடுக்குறோம்.
ஓகே, சரிங்க.
அதிகமாக கேட்டோம்னா நம்ம வண்டியே இருக்கு, ஓன் டெலிவரி வீட்டானே கொடுத்துறோம்ண்ணா.
ஓ, உங்களது ஓன் வண்டி இருக்கு, வெஹிக்கிளில் போட்டு அப்படியே எடுத்து போய் டேரெக்டாக எடுத்து வைக்க கொடுத்துருவீங்களா?
ஆமாண்ணா, ஆமாம் ஆமாம், டேரெக்டாக கொடுத்துறோம்ண்ணா.
சரி சரிண்ணே. இப்போ மக்கள் வேணும்னா எப்படிண்ணே உங்களை கான்டாக்ட் பண்ணுறது?
ஆனால் மக்கள் வேணுன்றவங்க நம்ம எம்எஸ் நாட்டுக்கோழி ஃபார்மை கான்டாக்ட் பண்ணலாண்ணே.
ஆ சரிங்க.
என்னுடைய நம்பர் அப்படின்னு பார்க்கும்பொழுது.